வணக்கம், என் பெயர் செந்தமிழ் அரசு. நான் திருவண்ணாமலை மாவட்டம் மங்களம் கிராமம். இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தான் எங்கள் வீடு. கருப்பு கவுனி அரிசி இயற்கை முறையில் விளைஞ்சது. நான் ஒரு 4 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். இயற்கை முறையில் விளைஞ்ச கருப்பு கவுனி அரிசி கிலோ 170 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்கேன் ஐயா. மற்றவங்களாம் 180, 200 வரைக்கும் கொடுக்குறாங்க. காட்டு யானம் அரிசி கஞ்சி மிக்ஸு அரை கிலோ 70 ரூபா தான். ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா 120. அடுத்து பார்த்தீங்கன்னா சீரக சம்பா பிரியாணி அரிசி. பலாக்காயில பிரியாணி செய்யலாம். அந்த அரிசியில் அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பலாக்காயில பிரியாணி. இங்கே செய்கிறாங்களா என்னன்னு தெரியல. நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல உணவு திருவிழா போட்டாங்கன்னா இதில் பலாக்காய் பிரியாணி செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், இதுவும் நல்லா இருக்கும். இது வந்து கருப்பு கவுனி அரிசியில் ரவையை வந்து அரிசியை வந்து ரவை பதத்துக்கு உடைச்சி இதில் வந்து நான் கேசரி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஐயா. கருப்பு கவுனி அரிசி கேசரி இது. இந்தாங்க டேஸ்ட் பாருங்க. இது கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மிக்ஸு அரை கிலோ பேக்கெட்டு 90 ரூபா. கஞ்சிக்கு வந்து நீங்கள் அப்படியே போட்டு ஒரு டம்ளர் அரிசி போடுறீங்கன்னா ஒரு 7-8 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு அரிசி போட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் கஞ்சி ரெடி ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை கிலோ 100 ரூபான்னு கொடுத்துருக்கோம் ஐயா. இயற்கை முறையில் விளைஞ்சது. தருமபுரியில் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா வந்து கொரியர் மூலியமா அனுப்புறாரு. அவர்கிட்ட இருந்து பண்ணிட்டு இருக்கோம். நாட்டு சக்கரை வந்து டேஸ்ட்டுக்காக வச்சிருக்க பார்க்கறதுக்கு. இதனுடைய பயன்கள் சொல்றேன் பாருங்க, அது மறந்துட்டேன். கருப்பு கவுனி அரிசி வந்து உடலுக்கு வந்து நன்மை தரக்கூடியது. குறிப்பா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இதுல ஆந்தோசைனிக் அப்படின்ற ஒரு நிறமி இருக்கு. இந்த வகை நிறமி வேற எந்த அரிசியிலுமே கிடையாது, பாரம்பரிய அரிசியில. இந்த நிறமி வந்து என்ன பண்ணும்னா பிளாக் கலர்ல இருக்கும், செமி பாலிஷ்னு சொல்லுவாங்க. செமி பாலிஷ்னா இந்த மேல இருக்கிற அரை தீட்டில வந்து தீட்டிடுவாங்க. தீட்டிட்டாங்கன்னா அது வந்து ஒயிட் ரைஸ். அந்த ஒயிட் ரைஸ் தான் நம்ம இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் அந்த ஒயிட் ரைஸை நம்ம சாப்பிடக்கூடாது, இந்த அரிசி தான் சாப்பிடணும். இந்த பிளாக் கலர்ல இருக்கிற இந்த அரிசியை மட்டும்தான் நம்ம அன்றாடம் உணவில் பயன்படுத்த வேண்டும், வாரத்தில் ஒரு முறையாவது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது காட்டு யானம் அரிசி. ஒரு யானைக்கு, காட்டில் திரியும் யானைக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். அந்த யானை இந்த பயிரை மெரித்தாலும் இந்த பயிர் ஒன்றும் ஆகாது. காட்டு யானம் அரிசி. கொள்ளுலாம் இல்லைங்க ஐயா, நம்மள்ட்ட கருப்பு கவுனி அரிசி, காட்டு யானம் அரிசி, சீரக சம்பா அரிசி, இந்த 3 ஐட்டம் தாங்க ஐயா இருக்கு. நான் 4 வருஷமா இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.